வணக்கம். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய திரையுலக வாழ்க்கையில எவ்வளவோ முக்கியமான திரைப்படங்கள் இருந்தாலும் அவரை ஹீரோ ஸ்டேட்டஸ்க்கு உயர்த்தின படங்கள் அப்படின்னு சில படங்களை சொல்லலாம். முரட்டுக்காளை, பில்லா அப்படின்னு நிறையா படங்கள் நம்ம வரிசையாக சொன்னோம்னா அதில் முக்கியமான ஒரு திரைப்படம் இயக்குனர் RC சக்தி அவர்களுடைய இயக்கத்தில் 1979 வெளிவந்த தர்ம யுத்தம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் பாடல்களும் சரி, பின்னணி இசையும் சரி, எல்லாமே மிகப்பெரிய அளவில் அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டுச்சு. படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். RC சக்தி அவர்கள் கமல்ஹாசன் அவர்களை வச்சு மட்டும்தான் நிறைய படங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் rajinikanth அவர்களை வச்சு ஒரு படம் பண்ண போறாருங்கிற அறிவிப்பு வந்தோடனே எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. அதுதான் தர்ம யுத்தம் அப்படிங்கிற தலைப்பு வந்ததுக்கப்புறம் ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. படமும் எல்லாரையும் ரொம்ப திருப்திப்படுத்தின படமாக அமைஞ்சிச்சு. இதுல பௌர்ணமி அன்னைக்கு rajinikanth அவர்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஆவேசத்தோடு அவர் வந்து கத்தக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து இந்த கேரக்டரில் வந்து rajinikanth அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்திருக்கும் தர்ம யுத்தம் திரைப்படத்தில். இதில் பாடல்கள் எல்லாமே Ilayaraja அவர்கள் ரொம்ப அற்புதமாக கொடுத்துருப்பாரு. இதில் கவியரசர் kannadasan அவர்கள் எழுதி இசைஞானி Ilayaraja அவர்களுடைய இசையில் மலேசியா வாசுதேவன் அவர்கள் தன்னுடைய குரலில் அப்படியே குழஞ்சு அற்புதமாக அண்ணன் தங்கை பாசத்தை வச்சு வந்த பாட்டு தான் ஒரு தங்க ரதத்தில் அப்படிங்கிற அந்த பாட்டு. இந்த பாட்டினுடைய சிறப்பை பற்றி சொல்லணும்னா அவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். ஒரு பாட்டை கேட்டோம்னா அந்த பாட்டினுடைய முதல் ஆரம்பம் பார்னு சொல்லி சொல்லுவாங்க மியூசிக்கில். முதல் 4 பார்லேயே ஒரு பாட்டு அப்படிங்கிறது நம்ம மனசில் பதியணுமா, அதுதான் மிகச்சிறந்த பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பாட்டை நீங்கள் கேட்டீங்கன்னா பாட்டினுடைய ஆரம்பத்தில் தலலாலா டொங் தலலாலா டொங் அப்படிங்கிற அந்த ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த கார்டு இருக்கு பாருங்க, அதுவே நம்ம மனசுல அப்படி பதிஞ்சிருச்சு ஆழமா. அதுதான் இசைஞானியினுடைய ஒரு மேஜிக். அதுக்கப்புறம் இந்த பாடல்ல வரக்கூடிய இசை கருவிகள், இந்த ஆர்கஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத இசைஞானி அவர்கள் எல்லா பாடல்களையுமே பின்னணி பாடல் எடுத்திருப்பார் அப்படின்னாலும் இந்த பாட்டிலையும் சக்க போட்டு போட்டுட்டு இருப்பார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த பாட்டில் இந்த தாலாலாலான்னு சொல்லி வரக்கூடிய அந்த ஸ்டார்டிங் கார்டுக்கு அப்புறம் ஃப்ளூட் வரும். அதுக்கப்புறம் இந்த பாடல் முழுக்கவே இந்த பாடல் எவ்வளோ வருதோ, வரிகளுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்களோ அதே அளவுக்கு ஃப்ளூட்டுக்கும் இந்த பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க இந்த பாட்டில். அதே போல் கித்தார், வயலின், வீணா எல்லா இசைக்கருவியுமே இந்த பாட்டில் வரும்னாலும் எஸ் ராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் இந்த பாட்டில் இசைஞானி Ilayaraja அவர்கள் இன்டர்லூட்ஸ் எல்லாத்துலேயுமே ரொம்ப அற்புதமாக பயன்படுத்தியிருப்பார். இப்போ அந்த பாட்டினுடைய பல்லவிக்கு வருவோம். மலேசியா வாசுதேவன் அவர்கள் வந்து எப்படி ஆரம்பிப்பாருன்னா, ஒரு தங்க ரதத்தில் பொன்மஞ்சள் நீலவு, ஒரு தங்க ரதத்தில் பொன்மஞ்சள் நீலவு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வரியை அவர் பாடியிருக்கிற விதம் பாருங்க. என் தெய்வம் தந்த என் தெய்வம் தந்த என் தங்கை ஒரு தங்க ரதத்தில் பொன்மஞ்சள் நீலவு. என் தெய்வம் தந்த அப்படிங்கிற இடத்துல அந்த ஒரு சங்கதி ஒன்று, அதை மலேசியா வாசுதேவன் அவர்கள் பாடியிருக்கிற விதம், அதை இசைஞானி அவர்கள் வந்து யோசிச்சு இவருடைய குரலுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து அவருக்கு எப்படி சொல்லி கொடுத்துருப்பாரு, அதை வந்து எப்படி அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணி பாடியிருப்பார் ஸ்டூடியோவில் அப்படிங்கிறத நேரில் பார்க்கணுங்கிற உணர்வு நமக்கு வந்து ஏற்படுது. அவ்வளோ அற்புதமாக அந்த சங்கதி, இந்த பாட்டினுடைய பல்லவி வந்து அமைஞ்சிருந்திருக்கும்.
என் தெய்வம் தந்த.
அதுக்கப்புறம் முதல் சரணம், செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது, சிந்தாமணி ஜோதியை போல் ஒன்றான பந்தம் இது, தங்கை அல்ல தாயானவள் கோடி பாடல் நான் பாட பொருளானாள் அப்படின்னு சொல்லி கவியரசர் எழுதியிருப்பார். அதாவது இவ வந்து வெறும் சாதாரண தங்கை கிடையாது எனக்கு, இவ வந்து எனக்கு இன்னொரு அம்மா. இவளை பத்தி நான் இந்த ஒரு பாட்டு கிடையாது, கோடி பாட்டு பாடுவேன். அப்படி கோடி பாடல் நான் கற்பனை செய்து இவளை பற்றி பாடுவதற்கு அளவுக்கு ஒரு பொருளாக இவள் வந்து இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி கவியரசருடைய அந்த கற்பனை இருக்கு பாருங்க. அது மாதிரி செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது, சிந்தாமணி ஜோதியை போல் ஒன்றான பந்தம் இது. இந்த வரிகளை வந்து நம்ம யார்கிட்ட சொன்னாலும் அவர்கள் வந்து சொல்லிடுவாங்க, கேட்டவுடனே இது கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் தான் எழுதியிருப்பார் அப்படின்னு. ஏன்னா அந்த கற்பனை கவியரசருக்கு மட்டுமே உரியது அப்படிங்கிறத அந்த முதல் சரணத்திலேயே நமக்கு வந்து காமிச்சிருப்பாரு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். இந்த பாட்டை வந்து கேட்கும்போது இயக்குனர் RC சக்தி அவர்கள் எப்படி கேட்டிருந்திருப்பாங்க அப்படின்னா, மல்லிகை முல்லை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பாட்டு, அது மாதிரி மலர்களை போல் தங்கை, இந்த பாட்டு மாதிரி இந்த பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி தான் RC சக்தி அவர்கள் வந்து விருப்பப்பட்டிருக்காரு. அவருடைய விருப்பத்தை கவியரசரை தவிர இவ்வளோ அழகாக எழுதி யாராலையும் நிறைவேற்றிருக்கவே முடியாது. அப்படி ஒரு சிறப்பான ஒரு பங்களிப்பை அந்த பாட்டுக்கு கவியரசர் வந்து கொடுத்துருப்பார். அதுக்கப்புறம் ரெண்டாவது சரணத்துல பாருங்க, கண்ணீரினால் நீராட்டினால் என் ஆசை தீராதம்மா, 300 நாள் தாளாட்டினால் என் பாசம் போகாதம்மா. அதாவது நான் வந்து உனக்கு ஒரு அண்ணன் தான், நான் ஒரு தாயா மாறி என்னுடைய கண்ணீரை எடுத்து உனக்கு நீராட்டினா கூட என்னுடைய ஆசை தீராது. ஒரு தாய் குழந்தைய எத்தனை மாசம் கருவுல சுமக்கிறா? 10 மாதம், 300 நாள். ஒரு மாதத்துக்கு 30 நாள், 10 மாதத்துக்கு 300 நாள். நான் ஒரு தாயாக மாறி 300 நாள் உன்னை தாளாட்டினா கூட உன் மேல நான் வச்சிருக்கிற பாசம் அப்படிங்கிறது போகாது. என்ன ஆலயம் பொன் கோபுரம், ஏழேழு ஜென்மங்கள் ஆனாலும் மாறாதம்மா அப்படின்னு கவியரசருடைய அந்த வரிகள். அதை மலேசிய வாசுதேவன் அவர்கள் மாறாதம்மா அப்படிங்கிறத முடிப்பார் பாருங்க. அது வந்து மலேசிய வாசுதேவன் அவர்களை தவிர யாராலையும் பாடவே முடியாது. மாறாதம்மா அப்படின்னு ஒரு ஃபினிஷிங் டச் ஒன்று கொடுப்பாரு. அதை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். அவ்வளோ அற்புதமா இருக்கும்.
ஏழேழு ஜென்மங்களானாலும் மாறாதம்மா.
ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்ப்பேனம்மா, தேவர்களின் பல்லாக்கிலே ஊர்கோலம் வைப்பேனம்மா, மணமங்கலம் திருக்குங்குமம் வாழ்க என்று பல்லாண்டு நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி கவியரசர் அந்த மூன்றாவது சரணத்தை முடிச்சிருப்பாரு. இல்ல தேவர்களின் பல்லாக்கிலே ஊர்கோலம் வைப்பேனம்மாங்கிற வரிகள் வந்து எப்பேற்பட்ட ஒரு கற்பனை பாருங்க. தேவர்களுக்கு உண்டான பல்லாக்குல என் தங்கச்சிக்குடைய கல்யாணத்துக்கு நான் வந்து ஊர்கோலம் வைப்பேன், ஒரு சாதாரண ஒரு வண்டியில வச்சு ஊர்கோலம் நடத்த மாட்டேன் அப்படிங்கிற அந்த கற்பனையெல்லாம் நிச்சயமா கவியரசரால மட்டும்தான் யோசிக்க முடியும். அந்த வகையில இந்த பாட்டு இசைஞானியினுடைய ஆர்கஸ்ட்ரேஷன், அவருடைய மெட்டு, பாட்டினுடைய ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் சும்மா பூந்து விளையாடி இருப்பார் இசைஞானி. கவியரசர் சொல்லியாச்சு எல்லாமே இந்த வரிகள் முழுக்கவே. அதே மாதிரி மலேசியா வாசுதேவன் அவர்களுக்கே தான் பாடின பாடல்கள்ல ரொம்ப ரொம்ப பிடித்த பாடல்கள் அப்படின்னு சொல்லி வெகு சில பாடல்களை பட்டியலிட சொன்னா அவர்கிட்ட போய் அவர் கண்டிப்பா சொல்லக்கூடிய பாட்டு இந்த பாட்டு. அதோட மட்டும் கிடையாது, எந்த மேடையில ஏறி மலேசியா வாசுதேவன் அவர்கள் கச்சேரி பண்ணாலும் இந்த பாடலை பாடாமல் அவர் மேடையை விட்டு இறங்கியதே கிடையாது அப்படிங்கிறது தான் வரலாறு. அந்த வகையில ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு அப்படிங்கிற பாட்டு இப்போ கிடையாது, இன்னொரு 1000 ஆண்டுகள் ஆனாலும் கேட்பதற்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பாடல்களில் இதுவும் ஒன்றா நிச்சயமா இருக்கும். அந்த வகையில் இந்த பாடலை பற்றி பேசியது மிக மிக ஒரு மகிழ்ச்சி நமக்கும். நீங்கள் உங்களுக்கு இந்த பாட்டில் பிடிச்ச விஷயங்கள் என்னென்னங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து பாடல்கள் வேறு எதை பற்றி நம்ம பேசலாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.